அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தமிழில் ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ என்னென்னு கொஷின்ஸ் என்னென்னு பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்பத்தமிழ் அதை யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தமிழ் கும்பி, கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்னா பெருஞ்சித்திரனார். பிறந்தநாள் வாழ்த்து எழுதியவங்க அறிவுமதி. சிலப்பதிகாரம் இயற்றியவர் இளங்கோவடிகள். காணி நிலம், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு யார் எழுதியிருப்பாங்கன்னா பாரதியார். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அதை யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி. கிழவனும் கடலும் எர்னஸ்ட் ஹெமிங்வே. திருக்குறள் திருவள்ளுவர். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் நெல்லை சு முத்து. மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இயற்றியவர் ஔவையார். துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஆசாரக்கோவை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். நாணயம் படைத்தவன், புதியதோர் விதி செய்வோம், பூங்கொழி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாம் எழுதியவங்க முடியரசன். பாரதம் அன்றைய நாற்றாங்கால், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் எழுதியவர் தாராபாரதி. பராபரக்கண்ணி இயற்றியவர் தாயுமானவர். நீங்கள் நல்லவர் கலீல் கிப்ரான். பாரதம், தாவரங்களின் உரையாடல், உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால்முளைத்த கதைகள் அது வந்து எஸ் ராமகிருஷ்ணன். ஆசிய ஜோதி கவிமணி தேசிக விநாயகனார். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, கவிமணி தேசிக விநாயகனார் அது. எங்கள் தமிழ் மலைக்கள்ளன், என் கதை சங்கொலி இயற்றியவர்கள் நாமக்கல் கவிஞர். ஒன்றல்ல இரண்டல்ல யார் எழுதுனாங்கன்னா உடுமலை நாராயண கவி. காடு அமுதும் தேனும், தேன் மழை, துறைமுகம் இயற்றியவர் சுரதா. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கொங்குதேர் வாழ்க்கை யாருன்னா ராஜமார்த்தாண்டம். புலி தங்கிய குகை, காவற்பெண்டு, பாஞ்சை வளம், வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடல் யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நா வானமாமலை. கப்பலோட்டிய தமிழன், கடற்கரையினிலே தமிழின்பம், ஆற்றங்கரையினிலே தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு எழுதியவர் ராபி சேது. கலங்கரை விளக்கம், பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை இவங்க இதெல்லாம் எழுதினவங்க கடியலூர் உருத்திரங்கண்ணனார். திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை நக்கீரர். பொருநராற்றுப்படை முடத்தாமக் கண்ணியார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். கவின்மிகு கப்பல் மருதன் இளநாகனார். நற்றிணை யார் எழுதுனாங்கன்னு தெரியவில்லை. குறுந்தொகை பூரிகோ. ஐங்குறுநூறு கூடலூர் கிழார். பதிற்றுப்பற்று தெரியவில்லை. பரிபாடல் பெயர் தெரியவில்லை. கலித்தொகை நல்லந்துவனார். புறநானூறு பெயர் தெரியவில்லை. அகநானூறு உருத்திரன் சன்மனார். ஆழ்கடலின் அடியில் 80 நாளில் உலகத்தை சுற்றி பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், இதெல்லாம் எழுதினவங்க ஜிலஸ் வெரின். இன்பத்தமிழ், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, பிசிராந்தையார் நாடகம், எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், குறிஞ்சிப்பாட்டு, நல்ல தீர்ப்பு, கதையா கடமையா, தமிழச்சியின் கத்தி, தமிழ் இயக்கம், இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை எழுதியவர் பாரதிதாசன். அழியா செல்வம் நாலடியார் இயற்றியவர் சமண முனிவர். வாழ்விக்கும் கல்வி, சிந்தனை களஞ்சியம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறள் நகைச்சுவை, உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம். இதை இயற்றவங்க யாருன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பள்ளி மறுதிறப்பு, பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, சுப்ரபாரதமணியன், ஒரு வேண்டுகோள், வெள்ளை ரோஜா, மண் வாசல், பெய்து பழகிய மேகம், தேனரசன், கீரைப்பாத்தியும் குதிரையும், இரற்ற மொழிதல், தனிப்பாடல் திரட்டு, திருவானைக்கோ உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் இயற்றியவர் காளமேக புலவர். விருந்தோம்பல், பழமொழி 400 இயற்றியவர் முன்றுறை அரையனார். வயலும் வாழ்வும், மலையருவி இயற்றியவர் கி. வ. ஜெகநாதன். திருநெல்வேலி சீமையும் கவிகளும் இதய ஒளி எழுதினவங்க சித்மனாபநாதா. புதுமை விளக்கு, 4000 திவ்ய பிரபந்தம், முதல் திருவந்தாதி முதல் பாடல் இயற்றியவங்க பொய்கை ஆழ்வார். புதுமை விளக்கு, 4000 திவ்ய பிரபந்தம் இரண்டாம் திருவந்தாதி இயற்றவங்க பூதத்தாழ்வார். அறம் என்னும் கதிர், அறநெறிச்சாரம், முனைப்பாடியார் எழுதினாங்க. குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மயங்கர் இயற்றியவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். மழைப்பொழிவு, இயேசு காவியம் இயற்றியவங்க கண்ணதாசன். தன்னை அறிதல், மகளுக்கு சொன்ன கதை, மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம் இயற்றியவர் சே. பிருந்தா. பயணம் பிரயாணம், வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மேசைக்கார பூனை எழுதினவங்க பாவண்ணன். தமிழ்மொழி வாழ்த்து, சந்திரிகையின் கதை, தராசு, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனே, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் இயற்றியவர் பாரதியார். தமிழ்மொழி மரபு தொல்காப்பியம் இயற்றியவர் தொல்காப்பியர். சொற்பூங்கா, இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் இயற்றியவர் ரா. இளங்குமரனார்.
ஓடை நெடுவானம் தமிழச்சி கொடுமுல்லை எழிலோவியம் இயற்றியவர் வாணிதாசன். இன்றைக்கி உள்ள செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ஒரு 50 கொஷின்ஸ்க்கு மேலே பார்த்துட்டோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you.